அடுத்த செய்தியாக உலகிலேயே பணக்காரர்கள் லிஸ்ட்டு அப்படின்னு வரும் சார், ஆசியாவிலேயே பணக்காரர்கள் லிஸ்ட்டுன்னு வரும் சார். இதுலலாம் ஒரு காலத்தில் அம்பானி அவர்களும் அதானி அவர்களும் இருந்தார்கள். இப்போது அவர்களது பெயர்கள் வந்து அந்த பட்டியலில் அடுத்தடுத்த நிலைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு சார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரிலையன்ஸுடைய பங்கு சுமார் மூணு புள்ளி எண்பது சதவீதம் குறைய ஆரம்பித்திருக்கிறது. அதானி அவர்களுடைய சொத்து மதிப்புன்னு பார்க்கும்போது நூத்தி இருபத்தி ரெண்டு பில்லியன்லேருந்து அது எண்பத்தி ரெண்டு பில்லியனாக குறைந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவா பார்க்குறீங்க சார்?
பொய் பிரச்சாரம், காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய பொய் பிரச்சாரம், சொரோஸ் இன்ஃப்ளூயன்ஸில் என்ன நடக்குதோ, இப்போ ஹிடன்பர்க் பண்ணார் இல்லையா, ஹிடன்பர்க் பண்ணி அதானியை வீழ்த்த வேண்டும் என்று பொய் பிரச்சாரம் பண்ண, அதாவது நீதிமன்றத்தில் போய் இவர்களை அதானியோ அம்பானியோ வீழ்த்த முடியாது. ரெண்டாவது, அதானியோ அம்பானியோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அவங்க பிரபலமாகவும் இல்லை. ஆனால் இன்னைக்குங்க ஒரு நாடு, நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஒரு காலத்தில் ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு யுத்தம் செய்ய வேண்டியது. ஒரு நாடும் இன்னொரு நாடும் யுத்தம் செய்து அடுத்த நாட்டை பிடிப்பார்கள். ஆனால் வர்த்தகத்தின் மூலம் ஒரு நாட்டை பிடிக்க முடியும்னு நிரூபித்தது கிழக்கிந்திய கம்பெனி. இன்னைக்கு அமெரிக்கா உலக நாடுகளுடைய உச்சத்துல இருக்குன்னா வர்த்தகத்தின் மூலம். உன்னுடைய வர்த்தகம் எல்லா நாடுக்கும் போய் உன்னுடைய வர்த்தகத்தை அந்த நாடுகள் தடை செய்ய முடியாது, நீ இல்லாமல் வர்த்தகம் பண்ண முடியாது என்ற நிலை வரும்போது நீ உலகத்தின் உச்சாணி கொம்புக்கு போய்விடுகிறாய். ஆகையினாலதான் ஏதாவது சொன்னால் அமெரிக்கா பயமுறுத்தும், நான் உன் மேல வர்த்தக தடை விதிப்பேன் அப்படின்னா பயமுறுத்தும். வர்த்தக யாரு பாப்பா? அமெரிக்கான்னு அமெரிக்கா அரசாங்கம் பார்க்குமா? பார்க்காது.
தொழிலதிபர்
அமெரிக்க முதலதிபர்கள் முதலாளிகள் பண்ணுவார்கள். அதாவது நாம என்ன சொல்லுவோம், இந்த நாட்டில் டிரான்ஸ்நேஷனல் கம்பெனி, நாடு கடந்து மல்டிநேஷனல் கம்பெனி, பன்னாட்டு கம்பெனிகள், அந்த பன்னாட்டு கம்பெனிகள் இந்தியா லாபத்தை எவ்வளவு வெளிநாட்டுக்கு எடுத்து போகிறார்கள். ஆனால் பன்னாட்டு கம்பெனிகளுடைய முதலீடு என்ன? ரெண்டுமே இருக்குல்ல. முதலீடு என்ன, எடுத்து போவது என்ன? மோடி அரசாங்கம் பண்ண முறை முதலீட்டுலேருந்து எவ்வளோத்தை எடுத்துட்டு போகலாம், எவ்வளோத்தை எடுத்துட்டு போகணும், எவ்வளோத்தை ரீஇன்வெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் சட்டம் இருக்கு. மொத்தத்தையும் நூறு சதவீதம் அள்ளி போக முடியாது, அப்படிலாம் இருந்து கொண்டு இருக்கு.
முடியாது.
அதே மாதிரி யார் கையில் வர், இன்னைக்கு அதானி கையில் உலகத்தின் முக்கிய துறைமுகங்கள் இருக்கிறது.
உலகத்தின் முக்கிய துறைமுகங்கள் தான் கையில இருக்கணும்னு சீனா ஆசைப்படுது, அமெரிக்கா ஆசைப்படுது. ஆனா அது ஒரு இந்திய தொழிலதிபர்கிட்ட இருக்கு. ஆகையினால அதானி வந்து பொய் பிரச்சாரம் செய்கிறார். உலகத்தின் அந்த சைபர் ஸ்பேஸ் இன்னைக்கு அம்பானி கையில் இருக்கிறது. ஆகையினால அவர் மேல சைபர் ஸ்பேஸ் வேணும்னு நினைக்கிறான், ஒவ்வொருத்தனும் நினைக்கிறான். இன்னைக்கு பங்களாதேஷ் இந்த போராட்டத்திலேயே நார்த் ஈஸ்ட்ல வந்து நாம வந்து பங்களாதேஷில் வந்து நம்ம சைபர் டவர்ஸை வைத்து கொண்டு நார்த் ஈஸ்ட் கொடுக்கறதுக்கு அக்ரிமெண்ட் இருந்தது. ஏர்டெலுக்கு, பாரதி ஏர் பாரதி ஏர்டெலுக்கு தான் இருந்தது. அதை வந்த உடனே இந்த ஆள் கேன்சல் பண்ணியிருக்காரு, யார்? முகமது யூனுஸ். ஆனால் இந்தியாவில் உள்ள நார்த் ஈஸ்ட் வாழ்வை பெற்று விடும்னு. ஏன்னா அவங்கள வந்து ஏழ்மையில வச்சிருந்தா தான் அங்கே மதமாற்றம் நடக்கும், அங்கே நடக்கும். நாம நல்லபடியாக ஷேக் ஹசீனா கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருந்தோம், அதை கெடுத்திருக்கிறார். இது எதுக்கு சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு முக்கியமான இடத்துல இந்திய தொழிலதிபர்கள், உலகத்தின் திசையை திருப்பக்கூடிய இடத்தில் இந்திய தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்தியா தன்னிறைவு பெற்றுவிடும். வர்த்தகத்தில் இந்தியா வளரும் போது அமெரிக்காவோ சீனாவோ பின்னுக்கு போய்விடும். அப்ப என்ன பண்றது? இங்கே கூலிக்கு மாரடிக்கிற கம்யூனிஸ்ட் இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, அவங்களை விலைக்கு வாங்க வேண்டும். சீனா தான், சீனாட்டில் போய் அக்ரிமெண்ட் போட்டுட்டு வந்திருக்குல்ல காங்கிரஸ் கட்சி. ராகுல் காந்தி தானே கையெழுத்து போடுறாரு, பின்னால் ஜெய்ராம் ரமேஷ்லாம் நிற்கிறாருல்ல. என்ன அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னு இன்ன வரைக்கும் சொல்லலையே சார். நீங்க நீங்க அப்படி அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி தான் சீனாலேருந்து சப்பு சபரி எல்லாமே இந்தியாவுக்குள்ள ஒரு நுழைய ஆரம்பிச்சது. இந்திய கை இன்னைக்கு இந்தியன் டாய் இண்டஸ்ட்ரீஸுக்காக, பொம்மை தொழிலுக்காக மோடி செய்து சைனாவுடைய டாய்ஸை இன்னைக்கு இந்தியாவில் குறைச்சிருக்கிறார்,
இறக்குமதி பெருமளவில் குறைஞ்சிருச்சு.
பக்காவாக பண்ணியிருக்காரு. நீங்கள் டாய்ஸ்னாலே மேட் இன் சைனா. அப்போது ஒவ்வொன்றா பார்த்து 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 மோடி பண்ணுவார். அதில் ஓட்ட போடுறது காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் ஓட்ட போடுவோம். நீங்கள் லூலு மாலுக்கு போய் வெளிநாட்டில் போய் கையெழுத்து போட்டு வருவீங்க. இன்னும் இண்டஸ்ட்ரிக்காக கொண்டு வந்தீங்க, வர்த்தகத்துக்கு தான் கொண்டு வந்தீங்க, வியாபாரத்துக்கு தான் கொண்டு வந்தீங்க. ஏதோ பெரிய தொழில் பெரிய உற்பத்தி சாலை பண்ணுவதற்காக கொண்டு வந்தீங்களா? கொண்டு வரல. அப்படித்தான் அதானி அம்பானியை வீழ்த்துவதற்கு இன்னைக்கு எல்லா சக்திகளும் ஒன்று சேர்ந்திருக்கு. அதில் நம்ம ஊர் கம்யூனிஸ்ட், நம்முடைய காங்கிரஸ், அதில் வந்து அதானியை போட்டுக்கிட்டு பேட்ச் போட்டுக்கிட்டு பிரியங்காவும் ராகுல் காந்தியும், அதாவது எங்கள் ஊர் தேசிய ஜனநாயக மாதரணியில் உள்ள பெண்களும் இல்லை இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய உள்ள பேட்ச் கட்டிட்டு அந்த மாவட்ட தலைவர் போகிற மாதிரி ராகுலும் பிரியங்காவும் போயிட்டுருக்கிறாங்க.
அரசியல் தரம் என்பது எந்த அளவுக்கு எனக்கு, அதாவது என்னன்னா, இந்த கிரிக்கெட்டர் இருக்காங்கல்ல சார், கிரிக்கெட்டர் பேட்டில் ஒரு கம்பெனியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
விளம்பரப்படுத்துவதற்கு
அதுக்கு ஒரு பணம் கொடுப்பாங்க. ம் அதுக்கு ஒரு அந்த பேட்டில் வந்து இந்த கம்பெனியுடைய பேட் கிளவுஸில் ஒரு பணம் கொடுப்பாங்க.
ஒரு பணம், கிளவுஸில்
அது எதுக்குன்னா அந்த கிரிக்கெட்டருக்கான விலை. அதே மாதிரி பாலஸ்தீனியன் நான் தூக்கிட்டு போறேன், நான் அதானியை எதிர்ப்பு தூக்கிட்டு போறேன்னா அதுக்கு இவங்களுக்கெல்லாம் விலை கொடுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். இப்போ பிஜேபிக்காரன் எந்த பேட்சும் வச்சுட்டு வரலைன்னா பிஜேபிக்காரன் விலைக்கு போகலன்னு அர்த்தம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பேட்ச் ஏந்தி கொண்டு வருகிறார் பாலஸ்தீன் என்ற பேட்ச், பாலஸ்தீன்காரன் உன்னை விலைக்கு வாங்கிறான்னு அர்த்தம். ஜிகாத்திகள் உங்களை விலைக்கு வாங்கி விட்டார்கள், சீன கம்யூனிஸ்ட் உங்களை விலைக்கு வாங்கி விட்டார்கள், அதனால பேட்ச். இப்போ நான் ஒரு டெய்லர்கிட்ட போனேன் சார். அந்த டெய்லர் என்ன பண்ணுவார், எப்போதும் இந்த இடத்துல தான்
அவருடைய பெயரை விளம்பரப்படுத்துவார்.
இந்த இடத்துல வச்சுருந்தார், என்னுடைய சட்டையில் இந்த இடத்துல வச்சுருந்தார். வச்சுட்டு என் கையில் கொடுத்துட்டு ஐநூற்றம்பது ரூபான்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரணும். என்ன சார் என்கிட்ட கேட்டு வச்சிங்களான்னு கேட்டேன். ஏன்னா நான் இனிமேல் போகிற இடத்துலலாம் ஓன் டெய்லர்னா நான் போட்டுட்டு போவேன், நீ ஓசியில் எனக்கு விளம்பரம் பண்ணுற, நான் நான் எனக்கு உனக்கு எதுக்கு ஐநூற்றம்பது, நீ தான் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரணும், இதை எடு.
இதை பார்த்து
நல்ல நண்பர் தான், ஆச்சரியப்பட்டு போனார். இது உனக்கு நான் ஓசியில் விளம்பரத்துக்கு போனதுக்கு நான் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஓசியில் அப்போ பேலஸ்தீனுக்கு ஓசியில் பிரியங்கா விளம்பரம் பண்ணுகிறாரா? இல்லை, விலை போய் இருக்கிறார்கள். அதானி எதிர்ப்பு ராகுல் போடுகிறார், பேட்சா கட்டுறாரு, ஏன் விலை போய் இருக்கிறார். இப்படி இந்தியாவில் பலர் விலை போனதன் காரணமாக அதானி அம்பானி குறைந்தது. ஆனால் அவருடைய சர்வீஸ்னு ஒன்று இருக்குல்ல, இன்னைக்கு இந்தியாவில் ஃபாரின் சர்வீஸை வாங்குறான் என்ன சொல்கிறான், அவங்க சர்வீஸ் நல்லா இருக்கு சார், குவாலிட்டி நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்கிறானா இல்லையா? இன்னைக்கு போர்ட்டு மேனேஜ்மெண்ட்ல அதானியை எடுத்துக்கொள்வதற்கு ஆள் இல்லை, ஸ்பைவர் பேஸில் அம்பானியை எடுத்துக்கொள்ள ஆள் இல்லை. அவர்கள் முயற்சி செய்து பார்க்கிறார்கள், இந்த முயற்சி வெற்றி பெறாது. கொஞ்ச நாள்ல இதெல்லாம் இந்த மார்க்கெட்டுங்கிறது அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இந்த அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள்ல காண, கொஞ்ச நாள்ல இப்போ பங்களாதேஷ் விழுந்தா எல்லாம் உழப்போகுது உழவும். ஆனால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வெறும் அரசியல் என்பது வர்த்தகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படி ஆட்சிக்கு வர்றவன் ஏன் வரான்? வர்த்தகத்துக்கு தான் வரான். வர்த்தகத்தில் நாம் நம்மை இழந்தக்கூடாது, தேசத்தை இழந்துடக்கூடாது. ஏற்கனவே ஒரு கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட விட்டதுனால தான் இந்தியாவை இழந்தோம். இன்னைக்கு அதானி அம்பானிக்காக எதிர்ப்பு என்பது வேற யாரோ பன்னாட்டு கம்பெனிகளை இந்தியாவில் கொண்டு வந்து இந்தியாவை அடிமையாக்குவதற்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய செய்தி.